அங்கு ஒரு பேச்சு, இங்கு ஒரு பேச்சு. கூஜா தூக்குவதை நிறுத்துங்கள் சூப்பர் ஸ்டார், வறுத்தெடுக்கும் இணையவாசிகள். தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக சிம்மாசனம் போட்டு அந்த இடத்தை யாருக்கும் விட்டுக் கொடுக்காமல் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிறார் ரஜினிகாந்த். தொடர்ச்சியாக 6 படங்களை தனது வரிசையில் வைத்திருக்கிறார். தற்போது வேட்டையன் படத்திலும் நடித்து வருகிறார். கடந்த சில மாதங்களாகவே ரஜினிகாந்த் பேசுவது எல்லாம் பேசுபொருளாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது சினிமாவில் இருந்து கொண்டு அரசியலில் நடிகனாக மாறி பேசுவது விமர்சனமாக மாறியிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அரசியலுக்கு வருவதாக சில ஆண்டுகளாக கூறி வந்தார். அதற்கான வேலைகளும் செய்து வந்தார். குறிப்பாக ரசிகர்கள் மூலம் ஆலோசனைகளை மேற்கொண்டும் வந்தார். மக்களும் மாற்றத்தை எதிர்பார்த்து ரஜினிகாந்துக்கு வரவேற்பு கொடுத்து எதிர்பார்ப்பில் காத்திருந்தனர். ஆனால் அரசியல் தமக்கு செட் ஆகாது என்று எண்ணி உடல் நலத்தை மனதில் வைத்து அரசியலுக்கு தான் வரப்போவது இல்லை என கூறியிருந்தார். இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதிலிருந்து ரஜினிகாந்த் பேசுவது சர்ச்சையாகவே இருந்தது. சமீபத்தில் லால் சலாம் படத்தின் நிகழ்ச்சியில் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பாவை சங்கி என்று அழைக்காதீர் என பேசியதற்கு ரஜினிகாந்த் விளக்கம் கொடுத்திருந்தார். அது இணையதளத்திலும் பெரியதாகவே பேசப்பட்டது. அதற்கு முன்னதாக விஜயை மறைமுகமாக ரஜினிகாந்த் காக்கா கதையை கூறியிருந்தார். அதுவும் பெரிய சர்ச்சையாக மாறியது. இதற்கு விஜய் ரஜினி ரசிகர்கள் மாறி மாறி சண்டை போட்டு வந்தனர். ரஜினிகாந்த் நிகழ்ச்சி மற்றும் படவிழாவில் கலந்து கொள்வது வழக்கமாக வைத்திருக்கிறார். அதில் அவர் பேசுவது தவளை தன் வாயால் கெடும் என்பது போல் ரஜினிகாந்த் தற்போது மாட்டிக்கொள்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் கருணாநிதியின் நினைவிடம் மறுசீரமைக்கப்பட்டு சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அதனை திறந்து வைத்தார். நடிகர் ரஜினிகாந்தும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்தார். அவரை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஓடோடி வந்து வரவேற்றார். அதன் பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அருகே அமர்ந்திருந்த ரஜினிகாந்த் பேசினார். நிகழ்ச்சி முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த ரஜினிகாந்த், இதை கலைஞர் நினைவிடம் என்று கூறுவதை விட கலைஞரோட தாஜ்மஹால் என்றே கூறலாம் என கூறினார். ரஜினிகாந்த் இப்படி பேசியது திமுக நிர்வாகிகளிடம் பூரிப்பை ஏற்படுத்தியது. இணையவாசிகளிடம் ரஜினியின் கருத்து கவனத்தையும் ஈர்த்தது. இதே ரஜினிகாந்த் தான் அதிமுகவை சேர்ந்த சசிகலா போயஸ் கார்டனில் வீடு ஒன்றை கட்டினார். அதன் புதுமனை புகுவிழாவிற்கு சென்ற ரஜினிகாந்த் வீட்டை கோவில் மாதிரி கட்டியிருக்கிறீங்க என கூறினார். முன்னதாக சசிகலா வீட்டை பார்த்து கோவில் என்று சொன்ன நிலையில் கலைஞர் நினைவிடத்தை தாஜ்மஹால் என பேசியிருப்பது ரஜினிகாந்தை கிண்டலடிக்க தொடங்கியிருக்கின்றனர் நெட்டிசன்கள். அதாவது ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்கவில்லை என்றாலும் அரசியல் கட்சியில் இணையவில்லை என்றாலும் அரசியல் தலைவர்களே தோற்றுப்போகும் அளவுக்கு இடத்திற்கு ஏற்றாற்போல் ரஜினிகாந்த் பேசுவதாக கிண்டலடித்து வருகின்றனர். அதிமுக மனம் குளிர சசிகலாவை பார்த்து வீட்டை கோவில் போல் இருப்பதாகவும் திமுகவினரின் மனம் குளிர நினைவிடத்தை தாஜ்மஹால் போல இருப்பதாக பேசுவதும் நிஜத்திலும் சிறப்பான நடிகராக ரஜினிகாந்த் இருப்பதாக நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.
முன்னதாக லால் சலாம் படத்தின் போது மதவாதத்திற்கு எதிராக வசனம் பேசிவிட்டு முதலாளாக ராமர் கோவில் விழாவில் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.